நாடுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி கஜமுகனே கணபதியே கருணை செய்வாயே கண் கலங்கி வருந்துகின்றேன் காத்தருள்வாயே கஜமுகனே கணபதியே கருணை செய்வாயே கண் கலங்கி வருந்துகின்றேன் காத்தருள்வாயே என்ன பிழை நானும் செய்தேன் அறியவில்லையே ஐயா ஏன் இந்த சோதனையோ தெரியவில்லையே என்மீது உன்மனதில் இரக்கமில்லையா உன் மனதில் இரக்கமில்லையா நான் எப்படித்தான் வாழ வேணும் நீயும் சொல்லையா கஜமுகனே கணபதியே கருணை செய்வாயே கண் கலங்கி வருந்துகின்றேன் காத்தருள்வாயே அனுதினமும் உணதடியை தொழுது நின்றேனே என் ஆண்டவனே உணதருளை வேண்டுகின்றேனே அழகு தமிழ் சொல்லெடுத்து பாடிடுவேனே அழகு தமிழ் சொல்லெடுத்து பாடிடுவேனே அப்பமுடன் பொறிகடலை நான் தருவேனே கஜமுகனே கணபதியே கருணை செய்வாயே கண் கலங்கி வருந்துகின்றேன் காத்தருள்வாயே ஏழை என்னை கடை கண்ணால் பார்த்திடுவாயே ஐயா என் வாழ்வில் செல்வ நலம் சேர்த்திடுவாயே அன்னை தந்தை தெய்வமென்று என்று அறிய வைத்தவனே அன்னை தந்தை தெய்வமென்று என்று அறிய வைத்தவனே ஆதி மூலம் என்றழைத்தால் வந்து நிற்பவனே கஜமுகனே கணபதியே கருணை செய்வாயே கண் கலங்கி வருந்துகின்றேன் காத்தருள்வாயே பக்தர் மன குறைகளெல்லாம் தீத்திடுவாயே என் பகவானே உன் எழிலை காட்டிடுவாயே கற்பகமே உனதருளை வேண்டுகின்றேனே கற்பகமே உனதருளை வேண்டுகின்றேனே காலம் வரும் என்று நானும் காத்திருப்பேனே கஜமுகனே கணபதியே கருணை செய்வாயே கண் கலங்கி வருந்துகின்றேன் காத்தருள்வாயே திருச்சிற்றம்பலம்